கண்மணி நாயகம் செல்லவாகும் அலைவ செல்லம் அவர்கள் சொன்னார்கள் அன்னல் கபூர கபூர் இருக்குது இந்த கபூர் இம்மை ஐ யபூனர் ரோ மச்சம் ரியாவில் ஜென் அவர் ஹாஃப் ஆர் அத்த மீன் கொண்டு போய் அடக்கம் வைச்சா பார்த்தா வெ வெறும் குழி மாதிரிதானே இருக்கும் குழியோடு ஈகிரம் மாதிரி தான் புலிலாம் அடக்கி இருக்கிறோம் மூடிவிட்டு வந்தாச்சு சொன்னாங்க நாயகம் செல்லவாக வலைவ செல்லம் ஒன்று

ஒன்று நரகத்துடைய வாயல் அல்லது சுவர்க்கத்துடைய வாயல் சுவர்க்கத்துடைய மௌத்தாக இருக்கிறார் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறது சுகண்டி அதனுடைய தென்றல் அதனுடைய இன்ப காட்சிகள் காட்டப்பட்டுக் இருக்கும் கெட்ட மனிதரா அன்புக்குரியவர்களே போக போற இடம் நரகமா அல்லா பாதுகாக்க வேண்டும் மின் அதாபிகா ஓ மின் அதனுடைய அதா அதனுடைய வேதனை முக்கூட்டி அட்வான்ஸ் காட்டப்படும் கபூருக்கே காட்டப்படுவது இப்ப போக போற இடம் நரகம் இப்ப போக போற இடம் சொர்க்கம் எனவே தான் நண்புக்குரியவர்களே ஒரு மூமின் கபூர்ல அடக்கம் செய்யப்பட்ட அவன் ரபி அகி மிஸ்டா ஆ அவசரமாக கயாமத்த கயமத்தினால வர வச்சிருதா ரெண்டு துவாஷ் கேட்டுக்கொண்டிருப்பான் ஒரு மூமின் கபூர்ல அடக்கம் செய்யப்பட்டா கவிரு அடக்கம் செய்யப்பட்ட வர வச்சிடாதே இதே பெரிய பயங்கரமாக இருக்குது அதுக்கு பின்னால கேமத்து வந்து அதுக்காக நரகம் போன என்ன கட்டம் அந்த இருந்து வேதலையிலிருந்து பாதுகாக்கக்கூடிய அமல்கள் என்ன அமல் என்பதை இதுக்கு பின்னால நான் சொல்ல போறேன் எனக்குரியவர்களை அவதானமாக கேட்டுக்கொள்வோம் ஏன் நாங்கள் இதை கேட்கிறோம் இந்த அமலை செஞ்சு உலகத்தில் வெற்றி அடங்கி கபூருடைய வெற்றி மறுமையுடைய வெற்றி அடைகிறது முதலாவது அமல் இது அல்லாஹுடைய நாட்டம் விமசியத்தில்லா அல்லாஹுடைய நாட்டத்தால் இந்த அமல் மூணு அமலையும் நாங்கள் செய்வோம் என்றா அப்படின்னு அந்த மூணு செஞ்சுட்டா போதும் அதுக்கு பின்னால் வேற ஒன்றும் செய்யக்கூடாது என்ற அர்த்தம் அல்ல அன்புக்குரியவர்களே அல்ல அமல் உள்ள உலகத்தில் அதிகமாக துவா செய்கிறது துவா இருக்குதே இது ஆயுதம் முஸ்லிமுடைய மோ ஆயுதம் சிலா உல் மோ மீன் சிலா உல் மோ மீன் ஆயுதம் கண்மானின் நாயகம் சொல்லலாஹு அலைவர் செல்லம் எங்களுக்கு துவாவ் அதிகமாக சொல்ல சொல்லி செய்ய சொல்லி வேண்டி இருக்கின்றார்கள் அந்நகின் அதாவில் கபுர் குறிப்பாக அதாபுல் கபூர விட்டு அல்லாஹ் உடத்துல பாதுகாப்பு தேடி துவா செய்து அன்புக்குரியவர்களே நாங்க எல்லாரும் தொழுவரும் தொழுகையில தஷகுத ஒரு அத்தகையார் قوله يريد كده شيء أتى هي دعاء وند سالاتك من الله سيروم. إذا إلنا دعاء. أنب كوريه عند دعاء وانبنا محمد المصطفى صلى الله عليه وسلم كاتي عند ركن النار قال اللهم إني اللهم إني أعوذ بك من النار واعوذ بك من عذاب القبر واعوذ بك من فتنة المحيا والممات واعوذ بك من فتنة فتنة مسيح الدجال واشيروا ما مسيح الدجال عذاب القبر نار نرهم ولهت نودية مرمي نودية فتنة أنبو كوريا ورسالي ذا تبتم خاذها بطير سولي أنبو محمد مصطفى صلى الله عليه وسلم اللهم إني أعوذ بك من النار وأعوذ بك من عذاب القبر وأعوذ بك من فتنة المحيا والممات ومن فتنة وأعوذ بك من فتنة المسيح الدجال மஷியகுத் ஜஜ்ஜா தஜானுடைய ஃபிஸ்தினா அவை விட்டும் பாதுகாப்பு செல்வோம் இத கடைசியாக ஓதுறோம் தஷஹு தத்தஹையாத்துல பூர்த்தியாக துவா பாடமாயிக்கிறோம் பூர்த்தியான துவா அன்பு அன்புக்குரியவர்களே அந்த துவால காட்டுக்கலாம் எனவே நாங்க ஒவ்வொரு தொழுகையிலே வலமையாக கடைசியில நாங்க இதை ஓதுறோம் ஓதி ஸலாம் கொடுக்கறோம் மேன் அம்மா

அமல் பொதுவாக பொதுவான சுவாலிகான அமல்கள் அதிகமாக நல்லமல்கள் செய்கிறது நாங்க செய்யக்கூடிய அமல்கள் ஸ்பெஷலாக சொல்லப்பட்டிருக்கிறது அன்புக்குரியவர்களே கபூர்ல கொண்டு போய் அடக்கம் செய்யப்பட்டா தொழுக பக்குவமா தொழுகிறாரு இந்த ராசி தலமாட்டுக்கு வரும் தொழுகிஸ்டா இந்த வாரம் அவருடைய தலைமாட்டுக்கு வாராமல் தொழுக இந்த தொழுகையுடைய விஷயத்துல எந்த அளவுக்கு பக்குவமாக இருக்கிறோம் யோசித்து பார் அபுருல பண்மையை அடக்கம் செஞ்சு எல்லோரும் பைத்தத்துக்கு பின்னால மூடினத்துக்கு பின்னால வருது தொழுக சும்மா தா திஸ் அன் ய மீன் வலது பக்கம் நோம்பு வருகுதே டாஸ் இஸ் அன் எஸ் அன் எ அவருடைய இடது பக்கம் த காசு வருது நோம்பில் பக்குவம் இருக்குதா ஜகாத்தில் பக்குவம் இருக்குதா தொழுகிற பக்குவம் இருக்குதா சும்மா ஐந்தடிரை கால் மாட்டில் என்ன வருது தாக்கி சதகா சதகாக்கள் கொடுத்த சதகாக்கள் ஒஸ் ஒசீலசுல் ஆர் ஹாம் ஒபிர்ள் வாப்பாவை அழகான முறையில பார்த்தாரு அதுவும் வரும் ஒசீலசுல் அருஹாம் உறவை பேணினார் வரும் வசா இருத்தா ஆத் ஏனைய அமல்கள் ஸ்பெஷல் அமல்கள் கபூரில் அன்புக்குரியவர்களை இப்ப இந்த நேரத்துல அதாபு செய்யப்படுறதுக்கு அதாபு என்ன செய்யும் அவரு அவரை கபுளை கொண்டு போய் அடக்கினா பல பாகத்தால வாரத்துக்கு முயற்சி செய்து மின் கபலில் தலையின் பக்கமாக மின் ஜிஹத்தில் யும்னா வலப்பக்கமாக எடப்பக்கமாக கால் பக்கமாக இப்படி ஒவ்வொரு கட்டத்திலும் வார நேரத்தில் தடுக்கும் அதிர பக்கத்தால வார நேரம் நோம்பு தடுக்கும் அதிர பக்கத்தால வார நேரம் தலைப்பக்கத்தால வரக்கூட தொழுக தடுக்கும் கால் பக்கத்தால அன்புக்குரியவர்களே ஒவ்வொரு மின் இந்திய காதமேகி எல்லா அமல்களும் தடுத்து அப்படியே விரட்டி பொதுவான விசேஷமான இந்த அமல்கள் இவரை பாதுகாக்க அமல்ல அன்புக்குரியவர்கள் ஞாபகப்படுத்த மறந்துட்டு சூரக்குள் ஓதுறது சஜிதா ஓதுறது அன்புக்குரியவர்களே இதுவும் அதாபுல் கபூரில் இருந்து எங்களை பாதுகாக்குது அதே போல ஒவ்வொரு நாளும் நாயகம் ஓதாம தூங்க மாட்டாங்க இந்த கொண்டு அதே போல அமல் தான் சில பாவங்கள் இருந்து எங்களை பாதுகாத்துக் கொள்வது அதுல ஒரு பாவம் தான் தீபா புறம் பேசுகிறது வன்ன மீமா கோல் கதைக்கிறது புறம் கோல் கதைக்கிறது அதை போல சிறுநீர் கழிச்சிட்டு சுத்தம் செய்யக்கூடிய விஷயத்துல பொதுபோக்கு செய்யக்கூடாது ரொம்ப கவனமாக இருக்கும் சிறுநீர் கழிச்சிட்டு அழகான முறையில சுத்தம் செய்யணும் பூர்த்தியான முகம்மலான சுத்தம் செய்யணும் ஏனென்ற அன்பு அபி முகமது முஸ்தபாஹூ அலேஹ்லம் அவர்கள் ஒரு சந்தர்ப்பத்தில் ரெண்டு கபுரை கடந்து கொண்டு போறாங்க சையான ரிவாயத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கு புகாரி முஸ்லீம்ல யோ சொன்னாங்க கபூருக்கு மேலே இருந்து கபூருக்கு உள்ளுக்கு அல்ல கபூர் தொறந்து வச்சிருல்ல மூடித்தான் இருக்கிற கபூருக்கு மேலால சொன்னாங்க யோ ஹாஸ் ஆ சொன்னாங்க இந்த கபூரில் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறவங்க இருக்கிறவங்க செய்யப்பட்டு கொண்டு இருக்கிறாங்கன்னு சொன்னாங்க கால ஓ தான் யோ சொன்னாங்க ஓமா யூ ஆஸ் த பேன் பெரிய பாவத்துக்காக இல்ல பெரிய பாவம் செஞ்சு அதாபு கபூர் கபூரில் அதாபுஷியப்படல போனாலே கோல் கதைச்சு தெரியுற கோல் கதைக்கிற என்ன கதைக்கிறே தெரியும் அவருக்கு சும்மா கதைக்கிற அவரை பத்தி பத்தி அவர்கிட்ட அவர்கிட்ட கோல் மூட்ட அந்த பத்தி இந்த ஹாஜியார்ட அன்புக்குரியவரு கதை கதச்சி இருக்கிறது கோலை கதைக்கிறது புறத்தை கதைக்கிறது

ஒழுங்கா கழுவி சுத்தம் செஞ்சு கிளீன் பண்ணிட்டு இல்ல அவசர இது சரியான ஹதீஸ்ல தெளிவாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது இது அபுருக்கு அதாபு செய்யப்படக்கூடிய பாவம் எனவே பிள்ளைகளுக்கு நாங்கள் சொல்லிக் கொடுக்கணும் எங்களோட வாழ்க்கையில இதை நான் கற்றுக் கொடுக்கணும் இதனுடைய முறைகள் இருக்குதே அன்புக்குரியவர்களை அழகான முறை இதை சொல்லிக் கொடுக்கணும் வாயை கவனமாக வச்சு கொள்ளணும் கோல் கதைக்கிறதுல இருந்து புறம் கதைக்கிறதுல இருந்து வாயை பாதுகாத்துக் கொள்ளணும் அடுத்த ஒரு பாவத்தையும் சுட்டிக்காட்டினாங்க சுருக்கமாக போரை நண்புக்குரியவர்களை நேரம் சுருக்கமானது அல் கவி பாவம் அதாவது பொய் சொல்றது வாய தொடர்ந்தா பொய் அர்த்தமே இல்ல தேவையே இல்ல சும்மா பொய் சொல்றதால அதாபு கபர் உண்டாகும் பொய் சொல்றது கடுமையான பாவம் கபூர்ல அதாபு செய்ய அடக்கம் செய்யப்பட்ட முபாஷரத்தன் என்பதாக வந்திருக்கிறது உடனடியாக இந்த பொய்க்காரனுக்கு வேதனை ஆரம்பிக்கப்பட்டுடும் பொய்ய லேசாக நினைச்சு கொண்டு இருக்கிறோம் வாயால சொல்ற பொய் எங்கேயும் எந்த இடத்திலையும் நாங்க பொய் சொல்லக்கூடாது இந்த பாவம் ஸ்பெஷலாக சொல்லப்பட்டிருக்கிறதே அதாபுல் கபருக்கு காரணம் ஏன்னா இதை இருந்து எப்படி கோல்ல இருந்து எங்களை பாதுகாக்கிறோமோ அது மாதிரி புறத்தில் இருந்து எங்களை பாதுகாக்கிறோமோ சிறுநீர் கழிக்கிறத பரிசு அழகான முறை சுத்தம் செஞ்சுட்டு வாரோமோ இதை போல பொயில இருந்தும் எங்களை பாதுகாக்க போறோம் பாதுகாத்துக் கொள்ளணும் அடுத்தது சொல்லப்பட்டிருக்கிறது அன்புக்குரியவர்களே அக்குழு அம்வாலின் வாசிலான முறையில மக்களுடைய பணத்தை சாப்பிடுறது மக்களுடைய பொருளை பணத்தை சாப்பிடுறது ஹராமான முறையில் ஹராம் சாப்பாடு அதான் கபூருக்கு காரணமாக இருக்கும் எனவே எல்லாம் சொல்றான் பைன ஒரு பாத்திலான சொத்து அபகரிக்காதீங்க அடுத்த பொருளை களவாடாதீங்க அவருடைய அனுமதி இல்லாமல் எடுக்காதீங்க

அடுத்தது இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் நிறைய பேர் பொதுபோக்கு செய்யற விஷயம் காலையிலிருந்து மாலை வர காட்டியும் மாலை முழுக்க இரவு முழுக்க பாடுபடுறோம் முயற்சி செய்கிறோம் கஷ்டப்படுறோம் ஹலாலான முயற்சிகள் செய்கிறோம் இல்லைன்னு சொல்லல ஹராமான முயற்சிகளை அவன் சொல்ல வரல அது தொழிலாக இருக்கலாம் குடும்பத்துடைய விஷயமாக இருக்கலாம் பிரயாணமாக இருக்கலாம் எதுவாக இருந்தாலும் முயற்சி செஞ்சு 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 அன்புக்குரியவர்களே கலச்சி அதான் சொல்றாரோ அப்ப இவர் தூங்குறாரு அதிகமா பேர் சுப தொழுகையில் இதுல மாட்டிக்கொள்றான் முயற்சி பாதுகாப்பா ஹலாலான முயற்சி அல்லாடத்துல இதுக்கு பதில் சொல்லாது அதான் சொல்றாரு மாதின் தொழுக நடக்குது இமாம் உடைய தொழுக இவரை ஹலா இவர் அந்த நேரம் தான் இவர் அயர்ந்து தூங்குறார் அல்லது ஏனைய தொழுகையுடைய நேரமாக இருக்கலாம் அந்நோய் தொழுகையுடைய நேரத்தில் தூங்குறது அதா இருக்கார் அன்புக்குரியவர்களே இந்த பாங்கு சொல்றாரோ இப்ப தொழுகை நடக்க பாக்குது இவர் போறது தூக்குறதுக்கு அல்லது இவர் தூக்கம் அல்லா சுபகான எங்கள் எல்லாரும் மன்னிக்கோடும் இப்படியான விஷயங்கள் நான் கவனமாக இருந்து இந்த அமல்களை நாங்க கவனம் எடுத்து செய்வோம் ஏனைய அமல்களை செய்வோம் முற்றாக பாவத்துக்கு தவிர்த்து கொள்வோம் அதிகமான அமல்களை செஞ்சு அல்லாஹா குசுடத்துல இந்த தாருல் தாரு இந்த கபருடைய வேதனையில் இருந்த அதாபுல் கபூர் எங்களை பாதுகாத்து அந்த மருகலால வெற்றி அடங்கி சுருக்கத்துல அல்லாட திருப்பொருத்தத்தை அடங்கி மேலான ஜென்னத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை எங்கள் எல்லாருக்கும் தந்தருவானா